நீ குட் கேர்ள். ஹலோ.
அன்னைக்கு ஸ்கூல்ல பார்த்தோம்ல, நீங்க தானே?
ஆமா டீச்சர்.
டீச்சரா?
என்ன மாலுக்கு ஷாப்பிங் வந்தீங்களா?
இல்லங்க, பக்கத்துல ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, அங்க போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்கதான் வீடா?
ஆ, கொஞ்ச தூரத்துல பத்து நிமிஷம் நடந்து போனா வந்துரும்.
சரி. இவ்ளோ வெயிட்டு தூக்கிக்கிட்டே எப்படி நடப்பீங்க? கொடுங்க.
பரவாயில்லங்க, எனக்கு பழக்கம்தான்.
வாங்க, நான் டிராப் பண்றேன்.
ஆ, பரவாயில்லங்க, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
அட வாங்குங்க, இதுல என்ன கஷ்டம்?
ம், சரி. ஆமா, இதுதான் உங்க பொண்ணா?
ஆமா.
குட்டி, உன் பேர் என்னம்மா?
மயூரா.
நல்ல பேரு. எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா, பேரு இனியா. உன் ஸ்கூல்ல தான் படிக்கிறா.
ஓ.
மம்மி, உன் ஸ்கூலுக்கு வந்தேன்ல,
ம்.
அங்கதான் இவங்கள மீட் பண்ணேன்.
உங்க வீடும் இங்கதானா?
இல்ல, நான் எப்பவுமே இந்த மாலுக்கு தான் ஷாப்பிங்க்கு வருவேன்.
ஓ,
சரி வாங்க, நான் உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
இல்லைங்க, இருக்கட்டும்.
அட வாங்குங்க.
சரி, நீங்க எங்க போறீங்களோ போற வழியில என்னை விட்டுருங்க. ம்,
அப்புறம் அங்கேருந்து நடந்து போவீங்களா? நான் உங்களை வீட்லயே டிராப் பண்றேன்.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்?
பரவாயில்ல வாங்க.
இல்ல பரவாயில்ல.
கொடுங்க கொடுங்க.
ஐயோ,
It's okay, வாங்க. ஓகேங்க, நான் வரேன்.
வீட்டுக்குள்ள வரலையா?
இல்ல
அது எப்படி இவ்ளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போவீங்களா? முடியவே முடியாது. வந்து காஃபி குடிச்சிட்டு போங்க.
இல்ல, காஃபி எல்லாம் வேண்டாம்.
அப்ப டீ குடிச்சிட்டு போங்க.
இந்த பார் மோகன்.
என்னை இவ்ளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கீங்க, வீட்டுக்குள்ள வராம நான் எப்படி உங்களை விடுவேன்? வாங்க.
இல்லைங்க, நான் போகணும்.
பரவாயில்லங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு போங்க.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
சரி, இந்த விஷயமா ஆபீஸ்க்கு வா, பேசிக்கலாம்.
டைம் ஆயிடுச்சு. அது மயூராக்கு கிளாஸ் இருக்கு.
அஞ்சு நிமிஷத்துல என்ன ஆயிட போகுது?
இல்லைங்க, அப்புறம் வரேன்.
சரி சரிடா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது.
நான் வரேன்னு சொன்ன இடத்துல வேற தேடிக்கிட்டு இருப்பாங்க. இதானே வீடு, பாத்துட்டேன்ல. இன்னொரு தடவை கண்டிப்பா வரேன்.
ம் சரி, ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆ, அப்புறம் ஒரு விஷயம், இனிமே நீங்க வரும்போது இப்படி வெயிட் எல்லாம் தூக்கிட்டு வராதீங்க. இல்ல ஒரு கேபோ ஆட்டோவோ புடிச்சு வாங்க, சரியா?
சரிங்க.
Okay, bye.
ஆ
Bye aunty.
பாய், பார்த்து போங்க.
ம்.
பாக்யா,
ம் ஆ
என்ன பார்த்துட்டு இருக்க?
அது வந்து
உள்ள வா.
ஆ வரேங்க. அம்மா,
சோ பப்பா, என்ன வெயில் பாடி.
என்னடி திரும்ப வந்திருக்க?
ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்து வீட்டு சுஜாம்மா வீட்டுக்கு வேலைக்கு வர சொன்னாங்க. அங்கே இன்னும் வேலை முடியலை. நாளை கழிச்சு நிச்சயதார்த்தம்ல, வீட்டை க்ளீன் பண்ண சொன்னாங்க. அதுக்குள்ளே அவங்க சொந்தக்காரவங்க வந்துட்டாங்க. சரி கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாமேன்னு வந்தேன்.
ம் சரி, காஃபி குடிக்கிறியா?
ம், கொடுத்தா வேணாம் நான் சொல்ல போகிறேன்.
ம்
அக்கா, சுஜாமாவோட பொண்ணுக்கு வீட்டில் பார்த்த மாப்பிள்ளைன்னு தானே சொன்னாங்க. ஆனால் லவ்வுக்கா. ம், படிக்க போன இடத்துல லவ்வான். சொந்தக்காரவங்களுக்குள்ள சண்டை, அதான் சட்டு புட்டுன்னு பேசி முடிக்கிறாங்க.
நமக்கு என்ன செல்வி, பையன் நல்ல பையனா இருந்திருப்பான், அதுக்கு மேல என்ன வேணும்?
அக்கா, அவங்க தான் வர்றாங்க.
பாக்கியா?
வாங்க உட்காருங்க. ஆ, காஃபி குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வரவா?
இல்ல வேண்டாம்.
என்னம்மா இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள தேடி வந்துட்டீங்க? சொந்தக்காரவங்க போயிட்டாங்களா? இருங்க, இந்த காப்பியை மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதுக்கு இல்லடி பாக்கியா, சமையலுக்கு ஆர்டர் கொடுத்திருந்தோம்ல, அந்த ஆள் திடீர்னு ஆர்டர் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ஏன்?
அவங்க சொந்தக்காரங்க யாரோ செத்து போயிட்டாங்களாம், அவசரமா ஊருக்கு போறானாம்.
ஐயோ,
அவனா நின்று சமைக்க போறேன்? ஆளை விட்டு சமைக்க சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக வேண்டியதானே.
அதெல்லாம் கேட்க முடியுமா செல்வி? நாளை கழிச்சு விசேஷத்தை வச்சுக்கிட்டு இப்ப போய் யார்கிட்ட கேக்குறது சொல்லு?
பதட்டப்படாதீங்க. என்ன செய்யலான்னு யோசிக்கலாம். ஆ?
இன்னும் நிறைய வேலை கிடக்கு. சுஜா அப்பா வேற நாளைக்கு தான் ஊர்ல இருந்தே வராரு. நான் ஒருத்தியா எத்தனை வேலை தான் செய்வேன்? நாம பேசின டிஷ் எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுல வேற சொல்லியாச்சு. இப்ப யார் செஞ்சு கொடுப்பாங்க?
எதிர் வீட்டுல கேட்டு பாத்தீங்களா? அவங்க ஹோட்டல் தானே வச்சிருக்காங்க.
ஐயய்ய, அது வாயிலே வைக்க முடியாது, நல்லாவே இருக்காது.
ஆ, வேற யாராவது இருப்பாங்க. ஆ, நான் வேணும்னா அத்தை கிட்ட கேட்டு பார்க்கவா?
ம்,
இல்ல என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
இருபது முப்பது பேர்னா கூட நானே சமைச்சிருவேன்.
விசேஷத்தை வச்சுக்கிட்டு சமையல் கட்டுல நிப்பீங்களா? ம்?
வேற என்ன செய்ய சொல்ற?
ம். செல்வி, உனக்கு யாரையாவது தெரியுமா?
எத்தனை பேர் வர்றாங்க?
ஐம்பது அறுபது பேருக்கு சமைக்கணும்.
இவ்வளோதானாக்கும்? நீங்க ரெண்டு பேரும் பேசுறத கேட்டா நான் என்னமோ ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு சமைக்க போறீங்கன்னு நினைச்சேன்.
ஏய், ஐம்பது அறுபது பேர்னா ஈஸி நினைச்சியா?
அதெல்லாம் ஈஸிதாக்கா. இதுக்கேம்மா இவ்வளோ வருத்தப்படுறீங்க? நம்ம Baakiyalakshmi அக்காவே நல்லா சமைச்சிரும்.
ஆ, நானா?
அதெல்லாம் நீ பண்ணிருவக்கா.
ஏய்,
பாக்கியா நல்லா சமைப்பான்னு தெரியும், ஆனா அறுபது பேருக்கு முடியுமா பாக்கியா?
ஆஹா, சத்தியமா முடியாதுங்க.
ஏன் முடியாது? ஏக்கா, நம்ம சாரு ஆஃபீஸில் ஃபங்க்ஷன்னு சொன்னார்ல, அன்னைக்கு நீ எத்தனை பேருக்கு சமைச்சு கொடுத்து அனுப்புன?
ம், அது நாற்பது பேருக்கு.
இப்போ கூட ஒரு இருபது பேருக்கு சமைக்க போற, அவ்வளோதான். அதெல்லாம் செய்யலாம்க்கா.
அப்ப அவர் ஆபீஸ்க்கு செய்யும் போது டைம் இருந்துச்சுடி. இப்ப எங்க டைம் இருக்கு? அதுவும் இந்த மாதிரி விசேஷத்துக்கு.
உன்னை என்ன இப்பவே வா சமைக்க சொல்றாங்க? நாளை கழிச்சு தானே. அதெல்லாம் நீ பண்ணிருவேக்கா.
ஆஹா, ஏய் இல்லடி, நீ வேற.
நான் பக்கத்து வீட்டுல இருக்கிற எல்லாரையும் உதவி பண்ண சொல்றேன். ஹெலன், ஜெயந்தி எல்லாரும் சேர்ந்து பண்ணிடலாமா?
ஆ, அது அது முடியாதுங்க.
அதெல்லாம் Baakiyalakshmi அக்கா ஒத்தையிலே அசத்திரும். நீங்க கவலைப்படாம போங்க.
ஏய்,
அக்கா சமையலை சாப்பிட்டுட்டு உங்க வீட்டுல இன்னொரு பொண்ணு இருக்கான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்க போறாங்க.
பாக்கியா பொறுப்பெடுத்து நடத்தினா நல்லபடியா நடக்கும்னு தெரியும்.
ம்
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு பாக்கியா. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் வரட்டுமா?
ஐயோ நான் நில்லுங்க. ஏய், ஏன்டி இப்படி பண்ண?
ம்
ஐம்பது அறுபது பேருக்கு சமைக்க சொன்னா எப்படி?
ம் அதெல்லாம் நீ பண்ணிருவக்கா. ஏக்கா, இங்கே இத்தனை பேருக்கு நீ விதவிதமாக சமைக்கலையா?
ஏய், அந்த மாதிரி இல்லடி இது.
அதெல்லாம் பண்ணிடலாம்க்கா.
இப்பதான் உன்னை பத்தி நல்லா தெரியுது. என்னை கோத்து விடுறதே உனக்கு குறிக்கோளா இருக்குல்ல? பெரிய இவ மாதிரி சொல்லிட்டல, என்னால சமைக்க முடியாது. போ, போய் அவங்க கிட்ட சொல்லு.
அக்கா, தொழிலதிபர் ஆகுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சா விடாம புடிச்சுக்கக்கா. அதெல்லாம் நீ செஞ்சிருவக்கா.
ஏய் நீ,
சரி சரி, நான் போய் வேலையை முடிக்கணும், நான் வர்றேன்.
ஏய் என்னால பண்ண முடியாதுன்னு போய் சொல்லு, அவ்வளவுதான்.
ம் அட போக்கா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ செஞ்சிருவ.
ஏய் நில்லு. என்ன கோத்து விடுறதே இவ வேலையா போச்சு. நல்லா மாட்டி விட்டுட்டாளே.
ம் போதும். ஆ பாக்யா, செடியன் வரல?
இல்ல, அவன் கொஞ்ச நேரம் ஆகும்னு சொன்னான்.
ஓ,
ஏமா, எலியில் ஏதாவது ஃபோன் பண்ணானாமா?
இல்ல மாமா.
இவன் பாட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டான். பிள்ளை எங்கே போய் என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ.
இப்ப எதுக்கு அவனை பத்தி பேசி கோபியை டென்ஷன் ஆக்குறீங்க? கோபி செஞ்சது சரி. கொஞ்ச நாள் வெளியே இருந்தாதான் அவனுக்கு பொறுப்பு வரும். இல்லன்னா பாக்கியா இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு போட்டு செல்லம் கொடுத்து அவனை ஒண்ணு இல்லாம பண்ணிடுவா.
அண்ணன் நல்லாதான் இருக்கான். எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தான்.
ஓ
எங்க தங்கி இருக்கானா?
ஏய், அதான் அவனை புத்தன் ஆகணும்னு வெளியே அனுப்பிச்சிட்டீங்களா நீயும் உன் பிள்ளையும் சேர்ந்து. அப்புறம் என்ன ரொம்ப அக்கறையாக கேட்டுட்டு இருக்க?
ஏன் நான் இத கூட கேட்க கூடாதா?
எங்க இருக்கேன்னு சொல்லல, ஆனா நல்லாதான் இருக்கான்.
அவன் சந்தோஷமா தான் இருப்பான். ஏன்னா வீட்டில் இருந்தா படிக்கலையா எக்ஸாம் எழுதலையான்னு நான் கேட்பேன். வெளியில யாரும் கேட்க மாட்டாங்கல்ல.
இந்தாங்க, இன்னொரு சப்பாத்தி சாப்பிடுங்க. மாமா, அத்தை, நான் ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். பக்கத்துல சுஜாக்கு நாளை கழிச்சு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்கல்ல.
ம், ஞாபகம் இருக்கம்மா, குடும்பத்தோட போயிடுவோம்.
யாருப்பா?
ஏய் அதான்டா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருக்காருல பாண்டியராஜன், அவர் பொண்ணுக்கு.
ஓ, அவங்க திரும்ப வந்துட்டாங்களா?
ஆ, என்கரேஜ்மெண்ட்டுக்காக வந்திருப்பாங்க.
என்னது?
அதான் அது
அச்சா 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 அச்சா, அத்தா வரல இல்ல, அப்புறம் என்ன வாந்தி எடுத்துட்டு இருக்க? பாரு இவள.
அது என்கரேஜ்மெண்ட் இல்ல பாட்டி, என்கேஜ்மெண்ட்.
அதானே நானும் சொன்னேன்.
ஆ ஆமா ஆமா
இனியா, இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது. ம்.
ஆமாடா, உங்க அம்மாவை யாராவது கிண்டல் பண்ணா உடனே சப்போர்ட்டுக்கு வந்துரு. இதே பாக்கியாவை யாராவது கிண்டல் பண்ணா எல்லாரும் சேர்ந்து சிரிங்க. ஏம்மா பாக்கியா,
ம்
ஏதோ சொல்ல வந்தியே.
ஆ, நிச்சயதார்த்தத்துக்கு சமையல் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க மாமா.
ஆ,
ஆ, அவங்க பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஐயோ.
ஆ, அதான் மாமா என்கிட்ட கேட்டாங்க. நானும் யோசிச்சேன். இந்த செல்விதான் மாமா முந்திக்கிட்டு சரின்னு சொல்லிட்டா.
என்னது, நிச்சயதார்த்தத்துக்கு நீ சமைக்க போறியா? என்ன விளையாடுறியா?
ஏம்மா அங்க பெரிய கூட்டமே வருமாம்மா?
இல்ல மாமா, சும்மா ஒரு ஐம்பது பேர் தான் வருவாங்களாம்.
ஐம்பது பேருக்குன்னா சும்மான்னு நினைச்சியா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஐம்பது பேருக்கெல்லாம் ஈஸியா சமைக்கவே முடியாது.
நான் மட்டும் இல்ல அத்தை, பக்கத்து வீட்ல எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண போறோம்.
வீட்ல இருக்கிற எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தியே எட்டு மணிக்கு தர்றதுக்கே சாயங்காலம் நாலு மணில இருந்தே கிச்சன்ல நிப்ப. நீ ஐம்பது பேருக்கு சமைக்க போறியா?
கேட்டாங்க, சரின்னு சொல்லியாச்சு.
மா, நீ ஃபங்க்ஷன் உடனே சப்பாத்தி குருமாங்கிற மாதிரி ஒரே ஒரு டிஷ்ஷுன்னு நினைச்சியா? அன்னைக்கு நீ தானே அந்த ஆண்டி கிட்ட அவ்வளோ டிஷ் பேர்லாம் சொன்ன. அதெல்லாம் நீ எப்படிம்மா சமைப்ப?
அதான் சொன்னனே இனியா, நான் தனியா பண்ண போறது இல்லைன்னு.
ஹம், இருந்திருந்து அந்த பொண்ணுக்கு இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது. அத நீ சமைச்சு கெடுத்துறாத.
ஏ ஈஸ்வரி, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதடி.
ம்.
ஏம்மா உங்க அத்தை மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். இங்கேயே கல்யாண வீடு மாதிரி ஆளுக்கு ஒரு வகையாக செஞ்சு போட்டுட்டு இருக்க. இதுல அதையெல்லாம் வேற இழுத்து போட்டு ஏம்மா?
ஒத்துக்கிட்டேன் மாமா.
நீங்க ஒன்னும் சொல்லலையே.
இத நீ எங்க கமிட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து கேட்டிருக்கணும். ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் வந்து கேட்டா எப்படி? அம்மா சொன்ன மாதிரி இது தேவையில்லாத வேலை.
ம்,
ஐம்பது பேருக்கு சமைக்கிறது ஈஸி இல்லை, அதுவும் ஃபங்க்ஷனுக்கு. என்ன பண்ண போறியோ?
மா, என்னெல்லாம் சொன்ன? ஆலு கோபி, புலாவ், பிரியாணி, புல்கா, இன்னும் நிறைய சைட் டிஷ் வேற. மெயினா ஃபுல் லஞ்சும். ஐம்பது பேருக்கு நீ எப்படிமா முடியும்? சும்மா காமெடி பண்றமா.
சொன்னா கேட்டாதானே. என்னமோ பண்ணு.
ஏம்மா, வீட்டு வேலையையே காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தா ராத்திரி பத்து மணி வரைக்கும் ஓய மாட்டேங்குது. இதில் அதையெல்லாம் உன்னால் எப்படிம்மா செய்ய முடியும்?
அது வந்து மாமா.
நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கோம்மா. சரிம்மா, பார்த்துக்க. எப்படியோ ஓ இஷ்டம்மா, நல்லபடியாக செஞ்சு முடியுமா.
நீங்க கவலைப்படாம போங்க. அக்கா சமையலை சாப்பிட்டுட்டு உங்க வீட்டுல இன்னொரு பொண்ணு இருக்கான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கேட்க போறாங்க.
பாக்கியா பொறுப்பெடுத்து நடத்தினா நல்லபடியா நடக்கும்னு தெரியும்.
அம்மா.
எழிலு, சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டம்மா. நீ என்ன சாப்பிட உட்காந்துருக்கியா?
ஆமா. எப்படி தெரியும் உனக்கு?
சாப்பிட உட்காந்துருப்ப, உடனே என் ஞாபகம் வந்திருக்கும்.
நீ என்னடா சாப்பிட்ட?
தோசைம்மா.
பாட்டி எங்கடா?
தூங்கிட்டாங்க.
சரி, அத்தை பாப்பாலாம் தூங்கிட்டாங்களா?
அவங்களும் தூங்கிட்டாங்க.
ஏழு, உன்னை பார்க்கணும் போல இருக்குடா.
சரி, வீடியோ கால் பண்ணவா?
பண்றியா? பண்ணு பண்ணு.
ம், பண்றேம்மா. நீ கட் பண்ணு.
ம்.
அம்மா.
ஏழு.
ஏம்மா நீ இன்னும் சாப்பிடலையா?
ம், சாப்பிடலாம். நீ எங்க இருக்க? மொட்டை மாடியிலையா?
ஆ ஆமாம்மா.
ஏண்டா கீழே போய் ரூம்ல தூங்கலையா?
அம்மா இங்கே நல்லா காற்று வருதுமா. நான் பாட்டு கேட்டுட்டே இருந்தேன், நீ அப்படியே கால் பண்ணிட்ட.
உன் தாத்தா கேட்டாருப்பா, நீ எங்க இருக்க எப்படி இருக்கன்னு.
அம்மா, எனக்கு தாத்தா ஃபோன் பண்ணாருமா.
ஃபோன் பண்ணாரா?
ம்.
என்கிட்ட சொல்லவே இல்ல. பாத்தியாடா அவர? சரி, நீ அங்கதான் இருக்கேன்னு அவருக்கு தெரியுமா?
ஆ தெரியுமா.
ம், அது சரி. ஆ ஏழு, உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும்.
என்னம்மா?
சுஜா நிச்சயதார்த்தத்துக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணாங்கல்ல?
நீ கூட விதவிதமா மெனு சொன்னியே,
ம், ஆமாடா. அந்த ஆளு சமையல் ஆர்டரை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாராம். என்கிட்ட சமைக்க முடியுமான்னு அவங்க கேட்டாங்க.
அவ்வளோ பேருக்கு எப்படிம்மா?
அவங்க வேற ஆள் இருக்காங்களான்னு தாண்டா கேட்டாங்க. இந்த செல்விதான் நான் சமைப்பேன்னு சொல்லிட்டா. வீட்ல சொன்னா எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க. உனக்கு என்ன சமைக்க தெரியும், நீ எப்படி பண்ணுவ, அப்படி இப்படின்னு.
அம்மா, உனக்கு வேலை ஜாஸ்தி ஆயிடுமேன்னு தாம்மா நானும் யோசிக்கிறேன்.
டேய், அவங்க கிட்ட சொல்லியாச்சுடா. இனிமே எப்படி வேண்டான்னு சொல்றது?
ம் சரி, நீ கன்வின்ஸ் ஆயிட்டேனாலே உன்னால் முடியும்னு நினைக்கிறேன். நீ பண்ணுமா.
ம், பண்ணிடலாம்ல?
எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? பண்ணிடலாம் விடுமா.
<laughs>